கண்ணியமிக்க முஃமினீன்களே, காலையில் நாம் எழுந்தவுடனே சூரத்து ஆல இம்ரான் என்ற சூறாவினுடைய கடைசி பத்து ஆயத்துகள் ஓதும்படி நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப் என்று தொடங்கக்கூடிய அந்த பத்து ஆயத்துகளை ஓதும்படி நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. அதிலே பல்வேறு விதமான செய்திகள், பாடங்கள், படிப்பினைகளை அல்லாஹ் சொல்கிறான். வானம், வானத்தினுடைய பிரம்மாண்டம், பூமியினுடைய விசாலம், இந்த படைப்புகளை எல்லாம் யோசித்து பார்த்து ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, அல்லாஹுவே நீ எதையும் வீணாக படைக்கவில்லை. ரப்பே, பிரம்மாண்டமான இந்த வானங்களும் சரி, எங்களுடைய பார்வையில் மிக சிறிதான உன்னுடைய படைப்புகளையும் சரி, எதையுமே நீ வீணாக படைக்கவில்லை என்று அதிலே ஒரு கருத்தை அல்லாஹு தாலா சொல்லித் தருகிறான். அருமையான பெருமக்களே, உலகத்தினுடைய படைப்புகளில் ஆக சிறியதாக நமக்கு தோன்றக்கூடிய ஈயோ கொசுவோ சிலந்தியோ இதுபோலுள்ள இந்த பொருள்களானாலும் சரி, பிரம்மாண்டமான வானம் பூமி போன்றவைகள் ஆனாலும் சரி, அதை அல்லாஹு தாலா எதுவும் அது படைக்கப்பட்டுள்ள எதையும் அல்லாஹு தாலா வீணாக படைக்கவில்லை என்று மார்க்கம் சொல்கிறார். சூரத்தில் அல்லாஹு தாலா ஒரு எறும்பின் பெயரால் அல்லாஹ் ஒரு சூரத்தை வைத்திருக்கிறான். ஒரு சிலந்தி பூச்சியின் பெயரால் அல்லாஹு தாலா ஒரு சூறாவை வைத்திருக்கிறான் என்றால் அவைகளை பற்றியெல்லாம் நாம் யோசிக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. படைப்புகளை அல்லாஹு தாலா படைத்ததிலிருந்து பல பயன்மிக்க பயன்பாடுகள் இதில் இருக்கிறது, அதிலே படிப்பினைகள் இருக்கிறது, ரப்பினுடைய வல்லமை அதிலே உணரப்படுகிறது, நாம் சிந்தனை செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. அந்த படைப்புகளிலிருந்து நாம் ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்காக நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற செய்திகளெல்லாம் நம்ம இதில் அமைந்திருக்கிறது. காரணமாக எறும்பை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். எறும்பு என்பது தன்னுடைய கூட்டத்தை எல்லாம் அழைத்தது. குர்ஆன் சொல்கிறது, நாதத் தன்னுடைய கூட்டத்தை எல்லாம் அழைத்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போல் அந்த கூட்டத்திற்கு கட்டளையிட்டது, அது அமரத் தன்னுடைய கூட்டத்திற்கெல்லாம் கட்டளையிட்டது என்று ஒரு ஆயத்திலே சொல்கிறான். அல்லலத் தான் கட்டளையிடுவதற்கான காரணம் என்ன என்பதையும் அந்த எறும்பு சொல்லி காட்டியதை அல்லாஹ் சொல்கிறான். அதேபோல் இந்த காரணங்கள் இருந்தாலும் கூட மனிதர்கள் வேண்டுமென்றே செய்யவில்லை, அவர்கள் உணராமலும் செய்துவிடலாம். யா ஐயுஹன்னம் லுதுகுலு மசாக்கினக்கும் லா யஹ்திமன்னக்கும் சுலைமான் ஓ ஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன் என்ற ஆயத்தின் வழியாக, எறும்பினங்களே உங்களுடைய பொந்துகளில் நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய பட்டாளமும் தாங்கள் விளங்காமல், நாம் சிறிய படைப்புகள் அல்லவா, விளங்காமல் நம்மை அவர்கள் மிதித்து விடலாம், அழித்து விடலாம் என்ற அந்த எறும்புக்கு அந்த எறும்புக்கு ஒரு தலைமை எறும்பு கட்டளையிட்டதாக குர்ஆன் சொல்கிறது. என்றால் அது ஒரு உலகம்.
இதுபோல் உலகத்தில் ஒவ்வொரு உலகம் இருக்கிறது. நம்முடைய பார்வையில் சின்னதாக தெரியலாம், ஆனால் அதிலே ஒரு பெரிய இயக்கம், ஒரு பெரிய நிலைப்பாடு, அதிலே அல்லாஹ்வுடைய குதிரத் அமைந்திருக்கிறது என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அதே போல வல்லமை மிக்க படைப்புகளானாலும் சரி, நாம் பார்ப்பதற்கு பிரம்மாண்டமானதாக இருந்தாலும் சரி, அல்லது நம்மை பயமுறுத்துவது போல் உள்ள பொருள்களாக இருந்தால், உதாரணமாக பாம்பு இருக்கிறது, பாம்பு கண்ட படையும் நடுங்கும் என்று சொல்கிறார். ஆனால் அந்த பாம்பு என்பது படையும் நடுங்கும் என்ற காரணத்தினாலே சில பேர் அதை வணங்கும் பொருளாகவே ஆக்கிவிடுகிறார்கள். அதை கண்டு பயந்து போய் அதை வணங்குறது, அதுக்கு ஒரு பால் ஊத்துறது, அப்படி மாதிரி ஒரு நிலையில் கூட மார்க்கம் அதை கண்டிக்கிறது. மார்க்கம் சொல்கிறது, பாம்பை அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் ஒரு பாம்பை சொல்கிறான். பாம்பை மூசா அலைஹிஸ்ஸலாம் பிடித்தார்கள். ஒரு பயம் இருந்ததுதான், ஆனால் அல்லாஹ் பிடிக்க சொன்னான், பிடித்தார் என்று சொன்னால் அதை நீங்கள் நினைத்தால் பயன்படுத்தினால் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே ஆக்கலாம். பயத்தின் காரணத்தினாலே ஒதுங்க வேண்டிய பொருள் அல்ல, அது பிடிக்கப்படலாம், அதை கொண்டு பயன்பாடுகளும் உண்டாகலாம் என்று அல்லாஹு தாலா சொல்லித் தருகிறான். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோடு நெருப்புக்குள்ள தொடர்பு நமக்கு தெரியும். நெருப்பு என்பதும் அதனுடைய பிரமாண்டத்தை கண்டு நாம் ஒதுங்க வேண்டியதல்ல, மனிதன் அதை பயன்படுத்தலாம். தாராளமாக அந்த நெருப்பை கொண்டு எவ்வளவு பயன்பாட்டை செய்யலாம். அதற்கு செய்து நாம் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் இரும்பை சொல்லி காட்டுவதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், உலகத்தில் ஆக்கத்திற்கும் அழிவிற்கும் அந்த இரும்பை கொண்டு எப்படியெல்லாமோ பயன்படுத்தலாம் என்று குர்ஆன் நமக்கு அதை கொண்டு வழிகாட்டுகிறது. அதே மாதிரி ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கடலிலே செல்வதற்காக கப்பலை தயாரித்ததை குர்ஆன் சொல்கிறது என்றால், கடல் என்பதும் நம் வசப்படுத்தலாம். அல்லாஹு தாலா கடலையும் நமக்கு வசப்படுத்தி தருவதற்குண்டான ஒரு கட்டளைத்தான் அதில் இருக்கிறது என்று நமக்கு சொல்வார். வானத்தையும் பூமியையும் நாம் மனிதர்களுக்கு வசப்படுத்தி தந்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் குர்ஆன் ஷரீஃபிலே. நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய ஆட்காட்டி விரலை கொண்டு சந்திரனை அவர்கள் பிளந்தால் என்பதெல்லாம் உலகத்திலே படைக்கப்பட்டுள்ள இந்த பொருள்கள் மனிதனை மனிதன் தனக்கு பயனுள்ளதாக ஆக்கி கொள்ளலாம். அவைகளிலேயும் மனிதன் தன்னுடைய படைப்பினங்களை தன்னுடைய பயன்மி பயன்பாடுகளை உண்டாக்கி கொள்ளலாம். யா மஅஷரல் ஜின்னி வல் இன்ஸ் இன் இஸ்ததஅதும் அன் தன்ஃபுது மின் அக்தாரி ஸமாவாதி வல் அர்லி ஃபன்ஃபுது லா தன்ஃபுதூன இல்லா பிசுல்தான் ஃபபிஐ ஆலாஇ ரப்பிக்குமா துகதிபான் என்று அல்லாஹ் தஆலா சூரத்துர் ரஹ்மானில் சொல்கிறானே, ஜின்கள் மனித இனங்களே, நீங்கள் நினைத்தால், நீங்கள் உங்களுக்கு சக்தி பெற்றால் வானம் பூமியினுடைய அந்த பிரம்மாண்டத்திலே நீங்கள் ஊடுருவி செல்லுங்கள். அப்படி ஊடுருவி செல்வதற்கு வலிமையான ஒன்று தேவை என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறானே. அவைகளெல்லாம் அவைகளெல்லாம் மனிதனை பொறுத்தவரையில் நாம் அவைகளை வசப்படுத்தலாம், பயன்படுத்தலாம் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டு. அதே மாதிரி உலகத்தினுடைய படைப்பினங்கள் ஒவ்வொன்றிலேயும் ஏராளமான படிப்பினைகளும் பாடங்களும் இருக்கிறது. ஆக சின்ன பொருள் என்று நாம் நினைக்கக்கூடிய இந்த எறும்பு இருக்கிறதே, தன்னை விட வலிமையான ஐம்பது மடங்குள்ள பொருள்களை தூக்கி செல்லும்.
உலகத்தினுடைய படைப்பினங்களிலேயே ஹெவி வெயிட் சாம்பியன் என்று சொல்றதா இருந்தால் எறும்பை தான் சொல்லணுங்கிறான். ஏன்னா தன்னை விட ஐம்பது மடங்கு வலிமையுள்ள ஒன்றை கூட தான் தூக்கி சுமந்து கொள்ளும். நமக்கு உள்ள நிலை அப்படிங்கிறது இல்லை. அதனால் உலகத்தினுடைய படைப்பினங்கள் அவைகள் எதையுமே அல்லாஹு தாலா வீணாக படைக்கவில்லை. தன்னுடைய குதிரத்தை விளங்க, அவைகளுடைய உலகத்தை புரிந்து கொள்ள, நாம் சிந்தனை செய்ய, அவைகளை மனிதன் தன்னுடைய பயன்பாட்டுக்காக ஆக்கிக் கொள்வதற்குத்தான் அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான் என்பதை குர்ஆன் ஷரீஃப் நமக்கு உணர்த்தி காமிக்கிறது. அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் சீரிய நல்ல சிந்தனையாளர்களாக ஆக்கி அருள் புரிவானா. படைப்பினங்களை அது பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாகவும் அவைகளை நமக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வதற்குண்டான ஒரு உயர்ந்த பண்பையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான.